பருவமழை பொறுத்த வரைக்கும் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்குங்க. எதனால பருவமழை பொறுத்த வரைக்கும் விரைவில் தொடங்கும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையினுடைய நிலவரம் என்ன, எந்தெந்த மாநிலங்களில் மழை பொழிவு அதிகமாயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டின் நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த நம்ம வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறோம். புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து உருவாகுமா, நமக்கு எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணாதவங்க மறக்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே சில மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் மழை புரட்டி போட்டு வருது. இன்றைக்கும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதே சமயங்களில் வரப்போகிற நாட்களில் எந்தெந்த பகுதிகளில் சரிவர மழை இல்லையோ அங்கேயும் நமக்கு மழை தீவிரமடையும். ஆக மொத்தம் தமிழ்நாடு முழுவதுமாகவே விட்டு விட்டு பரவலாக தினந்தோறும் மழை பொழிவு இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மழை ரொம்ப குறைவாக இருக்கிற பகுதிகளுக்கு மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் கிடையாது. அந்த மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பதிவாக போகுது. 5 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டருக்குள்ளே இப்படிப்பட்ட மழை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே நமக்கு மழை பெய்யாத பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்குலாம் மழை தற்போதைக்கு கிடையாது. ஆனால் பருவமழை தொடங்கினதுக்கப்புறம் அதி கனமழை மற்றும் மிக கனமழை நம்ம பார்க்க போகிறோம். தற்போதைய நிலவரப்படி மிதமானது முதல் மழையாக, மிதமானது முதல் கனமழையாக சில மாவட்டத்தில், அதிலும் மழை பெய்யாத பகுதிகளுக்கு விட்டு விட்டு வரக்கூடிய செப்டம்பர் 28 தேதியிலிருந்து நம்ம பரவலாக எதிர்பார்க்கலாம். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு நாளை முதல் நமக்கு படிப்படியாக மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை பொழிவுகள் ஒவ்வொரு நாளுமே பதிவாயிட்டு இருக்கு. பெரும்பாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களிலேயே இந்த மழை தீவிரம் எதிர்பாருங்க. சில இடத்துல நமக்கு மாலை 5 மணிக்கு பிறகு நல்ல ஒரு தீவிரமான மழை தொடங்கும். சில பகுதிகளில் மாலை 7 மணி அல்லது 8 மணிக்கு பிறகு கனமழை தீவிரமாகும். நமக்கு வந்து நேரங்கள் நமக்கு முக்கியம் இல்லை, எந்த அளவிற்கு மழை பொழிவு வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதில் முதலாவதாக நமக்கு அதிக மழை பொழிவு கடந்த சில நாட்களாக பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து கொண்டே போகுது. வரப்போகிற நாட்களிலும் அந்த செப்டம்பர் கடைசி இந்த 3 நாட்களிலும், அதே சமயங்களில் அக்டோபர் முதல் வாரங்கள் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களிலும் கன முதல் மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பதிவாகும். அதிலும் கடலோர மாவட்டங்களில் மிக தீவிர மழையானது உறுதியாக உண்டு.
அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்தில் சில இடங்களில் அவ்வப்போது கனமழையும் பதிவாகி வருது. எல்லா இடங்களுக்குமே நமக்கு 100% மழை பெய்யுமானா வட தமிழக உள் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில் எல்லா பகுதிகளுக்கும் 100% மழை வாய்ப்பு கிடையாது. ஒரு 50 முதல் 70% வரைக்கும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு மிதமான மழை முதல் கனமழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பு. இந்த மீதமுள்ள பகுதிகள், இப்போ மழையே சரியா வரலன்னு சொல்லி கமெண்ட் போடுறீங்கல்ல இந்த உள் மாவட்டத்தில், அந்தந்த பகுதிகள் எல்லாமே நமக்கு வந்து அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து ரொம்ப தீவிரமான மழை எல்லா பகுதிகளுக்கும். ஏன்னா அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய மழை எல்லாமே மாவட்டம் முழுவதும் பெய்யக்கூடிய மழை. இந்த செப்டம்பர் வரைக்கும் தான் விட்டு விட்டு பகுதியான மழையாக இருக்கும். ஒரே மாவட்டத்தில் வித்தியாச வித்தியாசமான மழை அளவு இருக்கும். இப்போ உதாரணமாக சென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னையில் சில இடத்துல 7 சென்டிமீட்டர் 9 சென்டிமீட்டர் மழை பதிவாக இருந்தால் இன்னொரு பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர்னு மழை பதிவாயிருக்கும். இந்த அக்டோபர்லேருந்து நம்ம தொடங்கியவுடன் நமக்கு இந்த உள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே நமக்கு எல்லா இடங்களிலும் நமக்கு அதே அளவு மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நமக்கு சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது தீவிரமடையும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் இங்கே தாங்க மழையே எங்களுக்கு சரியா வரவே இல்லைங்க. எல்லா நாளுமே நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் மழை வருமானு, ஒன்றும் பெருசாக வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாளை முதல் படிப்படியாக தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போது. தென் மாவட்டங்கள் நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, வெறும் வட தமிழ்நாட்டில் தான் மழை வரும் போல இருக்குது, நமக்கெல்லாம் எதுவும் மழை வராதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா தென் மாவட்டத்திற்கும் மழை இருக்குது. எந்த அளவிற்கு இப்போ நம்ம வட தமிழ்நாட்டில் மழை பெய்கிறதோ அதே போலவே நமக்கு தென் தமிழ்நாட்டில் மழை பெய்யும். ஆனால் நமக்கு வந்து இப்போது தென் தமிழ்நாட்டில் கொஞ்சம் தாமதமாயிருக்கு. ஏன்னா வட தமிழ்நாட்டில் சீக்கிரமாகவே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த செப்டம்பர் 28லேருந்து படிப்படியாக மழை ஆரம்பித்து 29, 30, அதுக்கப்புறம் அக்டோபர் முதல் வாரங்களிலும் தென் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு எல்லா இடங்களிலும் மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே நமக்கு மழை வராதுன்னு மட்டும் நினைக்காதீங்க, உறுதியாக மழை உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டெல்டா மாவட்டங்களையும் சொல்லிடுறோம். இந்த தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மிதமான மழை மட்டும் டெல்டாவில் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சில இடங்களில் மிதமான மழை தொடரும். நீலகிரி, கோயம்புத்தூர், நிறைய பேர் கோயம்புத்தூர் பகுதிகளிலிருந்து கேட்டிருந்தீங்க. உறுதியாக மிதமான மழையானது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை முடிவடைய போதுங்க. இதுக்கடுத்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்களில் அதிகளவு மழை பொழிவுகள்லாம் பதிவாக ஆரம்பிச்சிடும். தென்மேற்கு பருவமழை படிப்படியாக ஓய்வு கொடுத்து வரக்கூடிய நிலையில விரைவில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். அதாவது நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். குறிப்பாக அந்த தென்மேற்கு பருவமழையில் எந்த அளவிற்கு மழை பொழிவெல்லாம் பதிவானது அப்படின்னு சொல்லி நிறைய மாநிலங்கள் பாதிக்கப்பட்டது. நிறைய மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் வெள்ளப்பெருக்கே வரலையே, அப்போ ஒருவேளை வடகிழக்கு பருவமழையில் வந்துருமோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு பருவமழை ஓய்வு கொடுக்குது அப்படின்னா இன்னொரு பருவமழை நமக்கு தொடங்க தான் செய்யும். அதே போல தான் இப்போவும் வடகிழக்கு பருவமழை சீக்கிரத்தில் தொடங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் கொடுக்கப்படுது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கொடுக்குற வானிலை அறிக்கையில் உங்களுக்கு வந்து இன்னும் எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை சென்டிமீட்டர் அளவிற்கு நமக்கு மழை பொழிவு இன்னும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.